தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சென்னையிலே இருக்கக்கூடிய திரு ஒற்றியூரிலே பிறந்த ஒரு அற்புதமான நாயனார். இந்த நாயனார் என்ன தொண்டு செஞ்சாருன்னா, இவர் தன்னுடைய மனத்தில் வந்து கோயில் கட்டியவர், மனத்திலேயே பூசை செய்தவர். இவர் வந்து புறத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்தோ ரசித்தோ வழிபட, ஆனா தன்னுடைய அகத்தில் இருக்கக்கூடிய எம்பிரானை ஒவ்வொரு நாளும் வழிபட்டு இவர் வந்து நாயன்மார் வரிசையிலே இடம்பெற்றார். அது எப்படின்னா, காலையிலிருந்து இரவு வரைக்கும் எம்பெருமானை வழிபடுவது. எப்படி வழிபடுவதுன்னா, ஒரு ஒரு நொடி பொழுதும் அவருடைய நினைவிலேயே இருப்பது. இது வந்து உண்மையிலேயே சாத்தியமா அப்படின்னா உண்மையிலேயே சாத்தியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இத்தனை அவசர காலகட்டத்தில் நம்ம வந்து கோயிலுக்கு போகிற அந்த நேரத்தில் மட்டும்தான் எம்பெருமானை நினைக்க முடியுது. ஆனால் இந்த நாயனார் வாழ்ந்த காலத்தில் கோயிலுக்கு செல்வது மட்டும் அல்லாமல் இவர் தன்னுடைய மனதிலேயே இறைவனை வழிபட்டு இவர் வந்து கடைசி காலம் வரைக்கும் ஒரு நொடி கூட இல்லாமல் எல்லா நேரங்களிலும் பெருமானை நினைத்து நினைத்து வழிபட்டு இவர் வந்து கைலை செல்றார். அப்படி கைலை செல்கிற போது எம்பெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவரையும் ஆட்கொண்டு நாயன்மார் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். அப்படின்னா நீங்க நினைத்து பாருங்கள், எம்பிரமா எம்பிரான் எத்தனை கருணை மிகுந்தவன் அப்படின்னு. எந்த நம்ம நிறைய அடியார்களை பார்த்துருக்கோம். இந்த அடியார்கள் எல்லாம் ஒவ்வொரு தொண்டு செய்து அந்த தொண்டின் ஏதாவது ஒரு சோதனை கிடைத்தா அதன் பிறகு அந்த சோதனைக்கெல்லாம் உள்ளாகி பிறகு இறைவனை அடைந்து கையிலே செல்லக்கூடிய காட்சி தான் நம்ம நிறைய நாயன்மார்கள் வரலாறுகளை பார்க்கிறோம். ஆனா இந்த நாயன்மார் முற்றிலும் வேறானவர். தன்னுடைய மனதில் மட்டுமே இறைவனை வழிபட்டே சிவபதம் அடைந்து நாயன்மார் வரிசையில் இடம் கிட்டியவர். இப்படிப்பட்ட அற்புதமான நாயன்மாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறும்படி நண்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.